கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட பரிசுத்த நாமத்தில் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன், சமாதானத்தை கூறுகிறேன். இந்த நாளிலும் நாம் தியானத்துக்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 31வது வசனம். கர்த்தாவே, உம்மை பகைக்கிற யாவரும் இப்படியே அழிய கடவர்கள், அவரில் அன்பு கூறுகிறவர்களோ வல்லமையோடு உதிக்கிற சூரியனைப் போல இருக்க கடவர்கள் என்று பாடினார்கள். பின்பு தேசம் 40 வருஷம் அமைதலாயிருந்தது. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள் வல்லமையோடு உதிக்கிற சூரியனை போல இருக்க கடவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தராகிய தேவனிடத்தில் அன்பு கூறுகிறோம். நாம் வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கட்டளைகள் கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறபடியினால் நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. வல்லமையோடு உதிக்கிற சூரியனை போல இருக்க கடவர்கள். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் வல்லமையோடு உதிக்கிற சூரியனை போல இருக்க கடவர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிற பிள்ளைகளாகிய நாம், கர்த்தருடைய கட்டளைகள் கற்பனைகளை கை கொள்ளுகிற அவருடைய பிள்ளைகளாகிய நாம், கர்த்தருடைய வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தாராகிய நாம், கர்த்தருடைய இருதயத்துக்கு ஏற்றவர்களாய் நடக்கிற நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டுமா? வல்லமையோடு உதிக்கிற சூரியனை போல இருக்க வேண்டுமா? அல்லேலூயா. கர்த்தர் அப்படி ஒரு கட்டளை, அப்படி ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு வைத்திருக்கிறார். நாம் சோர்ந்து போய் இருப்பது தேவனுடைய விருப்பம் அல்ல. நாம் வேதனையோடு இருப்பது தேவனுடைய விருப்பம் அல்ல. நாம் தோல்வியின் நிலைமையில் இருப்பது தேவனுடைய விருப்பம் அல்ல. நாம் வல்லமையோடு உதிக்கிற சூரியனை போல இருக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய விருப்பம். ஆகவே இன்றைக்கு கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கட்டளைகள் கற்பனைகளின்படி நடக்கிற அவருடைய பிள்ளைகளாகி உங்களுக்கு, நமக்கு தேவன் அந்த அபிஷேகத்தை தருகிறார், அந்த கிருபைகளை தருகிறார். வல்லமையோடு உதிக்கிற சூரியனை போல இருக்கும்படியான விசேஷித்த கிருபையினாலும் இரக்கத்தினாலும் தயவினாலும் காருண்யத்தினாலும் அவருடைய வல்லமையினாலும் அவருடைய அக்னியின் அபிஷேகத்தினாலும் நம்மை நிரப்பி ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்று நீங்கள் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கட்டளைகள் கற்பனைகளை கை கொண்டு நடக்க உங்களை ஒப்பு கொடுங்க. உங்கள் வாழ்க்கையின் சூழ்நிலைகள் எல்லாம் மாறி போகும். உங்கள் குடும்பத்தில் காணப்படுகிற எல்லா சூழ்நிலைகள் மாறி போகும். உங்கள் தொழிலில் காணப்படுகிற எல்லா சூழ்நிலைகள் மாறி போகும். கர்த்தர் அவருடைய வல்லமை உங்களுக்கு அனுப்புவார். நீங்கள் வல்லமையோடு உதிக்கிற சூரியனை போல இருக்கும்படியான ஒரு விசேஷித்த அபிஷேகத்தை, ஒரு விசேஷித்த ஆசீர்வாதத்தை இந்த நாள் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் கட்டளையிடுகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அடுத்து நீங்க கர்த்தரை நன்றாக பாட வேண்டும். அவரை பாடி துதிக்கும் போது இந்த கிருபைகளை கர்த்தர் நமக்கு தருகிறார். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிற பின்பு தேசம் 40 வருஷம் அமைதலாய் இருந்தது. அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் ஒரு அமைதலை கட்டளையிடுகிறார், ஒரு அமைதியை கட்டளையிடுகிறார். நாம் வல்லமையோடு உதிக்கிற சூரியனை போல இருக்கும்படியான ஒரு ஆசீர்வாதத்தையும் தருகிறார். நம்முடைய வாழ்க்கையை அமைதிப்படுத்துகிறார். நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற கொந்தளிப்பை எல்லாம் அமர்த்தி போடுகிறார். போராட்டங்களை எல்லாம் அமர்த்தி போடுகிறார். நெருக்கங்களை எல்லாம் அமர்த்தி போடுகிறார். எல்லா உபத்திரவங்களையும் அமர்த்தி போடுகிறார். இன்றைக்கு நாம் கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கட்டளைகள் கற்பனைகளின்படி நடக்க நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் வல்லமையோடு உதிக்கிற சூரியனை போல நாம் இருக்கும்படியான ஒரு பெரிய அபிஷேகத்தையும் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தையும் நம்முடைய வாழ்க்கையில் கட்டளையிடுகிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உலக காரியங்களிலே அன்பு கூர்ந்து மாய்மாலமான காரியங்களிலே அன்பு கூர்ந்து வாழ்ந்ததெல்லாம் போதும். இன்றிலிருந்து வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூர்ந்து வாழ உங்களை ஒப்பு கொடுங்க. உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் வல்லமையோடு உதிக்கிற சூரியனை போல மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் உள்ள எல்லா இருளின் வல்லமைகள் உங்களை விட்டு விலகி போய்விடும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா போராட்டத்தின் வல்லமைகள் உங்களை விட்டு விலகி போய்விடும். தேவனுடைய வல்லமை உங்களில் இறங்கி வல்லமையோடு உதிக்கிற சூரியனை போல ஒரு பிரகாசமுள்ள வாழ்க்கையை கர்த்தர் உங்களுக்கு கட்டளையிடுகிற தேவனாய் இருக்கிறார். ஒரு பிரகாசத்தின் அபிஷேகத்தினால் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை நிரப்புகிற தேவனாய் இருக்கிறார். பிரகாசமுள்ள வெளிச்சத்தினால், தேவ ஒளியினால் கர்த்தர் உங்களை நிரப்பி வெற்றியின் மேல் வெற்றியை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ளும்படியான ஒரு பெரிய பாக்கியத்தை கட்டளையிட்டு உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆகவே நாம் ஜெபிப்போமா? எங்கள் தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. உம்மிடத்தில் அன்பு கூறுகிற உம்முடைய பிள்ளைகள் கர்த்தா வல்லமையோடு உதிக்கிற சூரியனை போல இருக்க கடவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஆண்டவரே. கர்த்தாவே, நாங்கள் உம்மிடத்தில் அன்பு கூர்ந்து உம்முடைய கட்டளைகள் கற்பனைகள் எல்லாம் எங்கள் வாழ்க்கையில் கை கொண்டு வல்லமையோடு உதிக்கிற சூரியனை போல இருக்கும்படியான ஒரு விசேஷித்த அபிஷேகத்தையும் ஒரு விசேஷித்த கிருபையை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களை முற்றிலும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் அதற்குரிய வல்லமை அனுப்பி கர்த்தர் கிரியை செய்யும், ஆசீர்வதியும், எல்லாவித நன்மைகளினால் நிரப்பும். உம்முடைய பிள்ளைகள் கர்த்தாவே இந்த நாளிலிருந்து வல்லமையோடு உதிக்கிற சூரியனை போல் உம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கை மாற, உம்முடைய பிள்ளையுடைய கர்த்தாவே காரியங்கள் எல்லாம் மாறும்படியான அபிஷேக வல்லமை உம்முடைய பிள்ளைகள் இறங்கி கிரியை செய்யட்டும். ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆமென். Praise the Lord, praise the Lord, praise the Lord.